ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு விதமான பூரி இன்றைக்கி பார்க்க போகிறோம். கோதுமை மாவில் மசாலாலாம் சேர்த்து ஒரு பூரியும், அரிசி மாவில் பூரி செய்ய போகிறோம். இது ரொம்பவே வித்தியாசமாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு பூரியுமே மேலே க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த பூரியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கோதுமை மாவில் செய்கிற பூரி பார்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் இருக்கிறது எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு தோலை எடுத்து இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்குல இருக்க மாவு சத்து போகிற மாதிரி ரெண்டு இல்லை மூணு தடவை நல்லா அதை இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சி கழுவி எடுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நாலாக வெட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு சிறிய துண்டு அளவு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பல் பூண்டு, சீரகம், பெருங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய அளவில் க நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். இதை பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவு நல்லா மென்மையாக இருக்கணும். இதை ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். இந்த அளவு தண்ணி அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வருது. இதை நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். இந்த அரைச்சி வச்சுருக்க விழுது கூடவே வரமிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்க்குறேன். தனியாத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் ஓமம் எடுத்து இந்த மாதிரி நல்ல உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சி அதையும் கூடவே சேர்த்துக்கிறேன். கசூரி மேத்தி கொஞ்சமாக கையில் எடுத்து நல்ல பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். நெய் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். நெய் இல்லை அப்படின்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எள் ஒரு பெரிய ஸ்பூன் எள் சேர்க்குறேன். இது வெள்ளை எள்ளாகவும் இருக்கலாம், இல்லை கருப்பு எள்ளும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு சின்ன ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருக்க விழுது கூட இந்த எல்லா மசாலாவுமே முதல்ல நல்லா கலந்துக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்க்க மறந்துட்டேங்க, அதை இப்போ சேர்த்துக்கிறேன். மசாலா எல்லாத்தையுமே இந்த அரைச்ச விழுது கூட நல்லா கலந்துக்கிறேன். நல்லா கலந்ததுக்கப்புறம் மூணு ஸ்பூன் ரவையை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுக்கணும். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி ஈரம் இல்லாத தொடச்சது ஒரு கப் அளவு சேர்க்குறேன். கொத்தமல்லியை நல்லா கலந்து விடணும்.
கோதுமை மாவு ஒன்றரை கப் அளவு சேர்க்குறேன். இது நூற்றி ஐம்பது எம்எல் பிடிக்கிற அளவு இருக்கிற கப் இது. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம இதிலையே மாவை நல்லா பிசைஞ்சிடணும். இந்த மசாலா கூட கோதுமை மாவு சேர்த்து நல்லா பிசையிறேன். இந்த மாதிரி மாவு எல்லாம் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ரெண்டு பக்கமும் தடவி அஞ்சு இல்லை ஆறு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மூடி வைக்கிறோம். எக்ஸஸாக இருக்கிற ஈரப்பதத்தை இந்த ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா, அது கொஞ்ச நேரத்தில் இழுத்து மாவு நல்லா கட்டி ஆகும். ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குறோம். பாருங்கள், ஓரளவு நல்லா கட்டியாக இருக்குது. கொஞ்சமாக எடுத்து உருட்டி பார்த்தோன்னா நல்லா உருண்டையாக வரணும். அந்த அளவு கட்டியாக இருக்கணும். இருக்கிற மாவு மொத்தத்தையும் நாலு பெரிய உருண்டையாக பிரித்து எடுத்துக்கிறேன். ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி மாவு தூவி ரெண்டு பக்கமும் இந்த தட்டு அளவுக்கு நல்லா பெரியதாக திரட்டிடுறேன். ஓரளவு கனமாக இருக்கணும். ரொம்ப மெலீஸாக திரட்டிட்டோன்னா பூரி உப்பலாக வராது. நம்ம எப்பையும் செய்கிற பூரியை விட கொஞ்சம் கனமாக திரட்டணும். இந்த அளவு நல்லா திரட்டினதுக்கப்புறமா ஈவனாக ஒரே சைஸில் வர்றதுக்காக ஒரு சின்ன கப்பை எடுத்து நம்ம இந்த மாவில் வட்டம் வட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். சுற்றி எக்ஸஸாக இருக்கிற மாவை எடுத்துடுறோம். அடுப்பில் வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்சுருக்க மாவு ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்சுருக்க மாவை போடணும். அதை நல்லா இந்த மாதிரி கரண்டியில் எண்ணெய்க்குள்ளே அழுத்தி அழுத்தி விட்டோன்னா பூரி நல்லா உப்பி வரும். திருப்பி போடும்போது ஸ்டவ்வை திருப்பி ஸ்லோவில் வச்சிடணும். இதை எடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுத்து நம்ம போடணும். இதே மாதிரியே திரட்டி வச்சுருக்க எல்லா மாவையும் நம்ம பூரியாக சுட்டு எடுத்துடுறோம். ஒரு பூரியை எடுத்து உடச்சி பார்க்கலாம். பாருங்கள், வெளியே கிறிஸ்பாக இருக்குது, உள்ளே இருக்க மாவு வெந்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது பாருங்கள். உள்பக்கம் கொத்தமல்லி, ஓமம் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதால ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் பூரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக அரிசி மாவில் பூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாணலை அடுப்பில் வச்சு ஒரு கப் தண்ணி சேர்க்குறேன். அது நல்லா கொதிக்கும்போது அரை ஸ்பூன் ஓமம் நல்லா தேய்ச்சி கையால் தேய்ச்சது அதையும் சேர்க்குறேன். உப்பு கால் ஸ்பூன், பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் அரை கப் அரிசி மாவு அதிலேயே சேர்த்து இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுக்கணும்.
ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்க்குறேன். மாவு நல்லா வெந்து ஈரம் இழுக்கிற வரைக்கும் சிம்மில் வச்சு கிளறி கொடுக்குறோம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் நான் கையால் இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசையறேன். இந்த மாவை ஒரு தட்டில் எடுத்து வச்சு நல்லா சாஃப்டாக ஆகிற அளவு கையால் நல்லா அழுத்தி தேய்ச்சி பிசைகிறேன். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் அந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவி கையில் பூரி மாதிரி தட்டுறேன். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு நல்லா அழுத்தி விட்டோம்னா பூரி ஷேப்க்கு வந்துடும். வாணலை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்சுருக்க அரிசி மாவை இந்த மாதிரி போட்டு எடுக்கிறோம். முன்னாடி சொன்ன மாதிரியே தான் நம்ம ஹையில் வச்சு போட்டதுமே அப்புறமா சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்ல பூரி மாதிரி உப்பி வருங்க. அப்போது ஸ்லோவில் வச்சிடணும். இதே மாதிரி எல்லா பூரியும் போட்டு எடுத்துடுறோம். நல்லா வேக விட்டு எடுத்தோன்னா கிறிஸ்பாக இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டோன்னா சாஃப்டாக குழந்தைங்களும் பெரியவங்களும் சாப்பிட்ற மாதிரி நல்லா சாஃப்டாக எடுத்துட்டோன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா வேக விட்டோன்னா இந்த மாதிரி கிறிஸ்பாக இருக்குங்க. எல்லா மாவையுமே பூரியாக சுட்டு எடுத்து வச்சிட்டோம். இந்த அரிசி மாவு பூரி ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் கொத்தமல்லி சேர்த்துருக்கிறதால நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்கள். உள்ளே எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். வெளியே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா இருக்குது. ரெண்டு பூரியும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இன்னொரு ரெசிபியோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.